சரி, நான் லைவை முடிச்சிடறேன். நானும் எல்லாரும் போய் தூங்குங்க. நான் காப்பி குடிச்சிட்டு இங்கேயே இருந்துடுங்க தலைவி. ஏய், அப்போ இது நெட்டு போட்டு நம்பர் நெட்டு போட்டு விடு. இந்த நம்பருக்கு போடு. மெண்டல் இங்கேயே இருந்துருவா. மெட்ராஸ்லையா? சீக்கிரமா இங்கெல்லாம் இருக்கக்கூடாது. எனக்கெல்லாம் பிடிக்காது. இங்கெல்லாம் நம்மளாம் இருக்க முடியாது. எனக்கெல்லாம் பிடிக்காது. மெட்ராஸ் பிடிக்காது எனக்கு. என்ன வாழ்க்கை இது? என்ன வாழ்க்கை? வீட்டுக்குள்ளேயே கிடக்கிறது. வேறு டாக்டரை பாரு. வாங்க வாங்க. ஸ்ரீ எங்கே போனீங்க? உங்களை ஸ்ரீயை காணும். ஸ்ரீ லைவை முடிச்சிருவா. சரி, ஸ்ரீயை காணும். கசமுசா நான் போயிட்டு வருவா. ரமேஷ் அசிங்கமாக எழுதாதீங்கடா, போயிடுச்சு சிரி. உங்களால தான். ரமேஷ் அசிங்கமாக பேசாத, சரியா? அப்படியே கொஞ்சம் இதாக பேசுங்க. பாசித் வாங்க வாங்க பாசித். ஓகே பாட்டி, நான் கிளம்புகிறேன், நாளை சந்திப்போம். இவ்வளோ நேரம் உள்ளதா இருந்தியா செல்லக்குட்டி? மருந்து 2000 பீஸு 500 ரூபா. கிஃப்ட்டு கொடுத்துட்டாங்க எனக்கு. Thank you very much. எட்டு ஓடிக்கிட்டே இருந்தால் போடிக்கிட்டே இருக்கலாம். ஐயோ, இதெல்லாமா நோட் பண்ணுவீங்க. Thank you very much. ஹாய்மா, வாங்க. மரியா செல்வம் வாங்க. மரியா செல்வம், மரி செல்வம் வாங்க வாங்க வாங்க. நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா?
நல்லது நல்லது. நன்றி பாசித். சாப்பிட்டீங்களா பாசித்? ம், சாப்பிட்டேன். காப்பி ஆறுது. நாங்கள் வந்து விஐபி எஜுகேட்டட் ஃபேமிலி. அதனால் நாங்கள் வந்து நானும் போயிட்டு வரேன். எனக்கும் தூக்கம் வருது. பாய் எல்லாத்துக்கும். அனைவருக்கும் நன்றி. இவ்வளோ நேரம் வந்து ஒரு ரொம்ப சந்தோஷமாக என்னை சிரிக்க வச்ச கசமுசா ரமேஷு, எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you Sivan, thank you. ஸ்ரீயை காணாமல் போயிட்டாங்க. எல்லாருக்கும் நன்றி. நீங்கள் எல்லாரும் நல்லா இருக்கணும். வருகிற 2025 எல்லாரும் நல்லா இருக்கணும். யாருக்கும் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் நல்லா இருக்கணும். பேக்கரியில் வந்திருக்கானா? ம், தேங்க்யூப்பா. சரிப்பா, நல்லதுப்பா. எல்லோரும் போய் தூங்குங்க. தப்பான விஷயங்களில் ஈடுபடாதீங்க. தவறான பொம்பளைங்கள்ட்ட ரொம்ப போய் பேசாதீங்க. நம்ம நேரம் செலவாகிவிடும். நம்ம குடும்பம் அசிங்கப்பட்டுரும். என்டர்டைமாக ஒரு சிரிச்சமா விளாண்டமா அப்படின்ட்டு இருக்கணும். எல்லோரும் கவனமாக இருங்க. சின்ன பிள்ளைங்க எல்லா பேருமே. போயிட்டு வரேன். Thank you.